22 மற்றும் 23வது திருப்பாடல்கள். இந்நிலைமையில் இருந்தார் எழுந்திருந்து ஆங்கு ஆநிரைகள் வந்த நெறியே சென்று வைத்த காப்பினில் உய்த்த முந்தை உடல் பொறை காணார் முழுதுணர்ந்த மெய்ஞ்ஞானச் சிந்தையினில் வந்த செயல் ஆராய்ந்து தெளிகின்றார். தண்ணிலவார் சடையார் தாம் தந்த ஆகமப் பொருளை மண்ணின்மிசை திருமூலர் வாக்கினால் tamil வகுப்ப கண்ணிய அத்திருவருளால் அவ்வுடலைக் கரப்பிக்க எண்ணிறைந்த உணர்வுடையார் ஈசர் அருள் என உணர்ந்தார் என்பவை திருப்பாடல்கள். பசுக்களின் துயரை நீக்க எண்ணி பரகாய பிரவேசம் செய்து இடையன் உடம்புடன் பசுக்களை ஊரில் இருக்கின்ற வீடுகள் தோறும் செலுத்த இடையனின் மனைவி மெய் தீண்ட வர அவளை மறுத்து தாம் பொது மடத்தில் இருக்க ஊரார்களெல்லாம் வந்து கூட யோகியாரின் நிலைமை கண்டு ஊரார்கள் அந்த பெண்ணுக்கு அறிவுரை கூறிச் செல்ல இவ்வாறெல்லாம் நிகழ்ந்த பின் பொது மடத்தில் இருந்த திருமூலதேவநாயனார் அங்கிருந்து எழுந்து பசுக்கூட்டங்கள் வந்த வழியே அந்த வழியினை பின்பற்றி செல்கின்றார். தம்முடைய அந்த உடலை கண்டு அதிலே மறுபடியும் பிரவேசம் செய்ய எண்ணி பசுக்கள் வந்த வழியே பின்தொடர்ந்து செல்கின்றார். தாம் அடையாளம் பெற வைத்து அங்கே பாதுகாப்பாக வைத்த தன்னுடைய முந்தைய உடல் என்ற சுமை அதனை காணவில்லை. தன்னுடைய முந்தைய உடல் இருந்த இடத்தில் சென்று பார்க்கும் பொழுது அந்த உடல் காணவில்லை. இங்கே உடலினை பொறை, உடற்பொறை என்று தெய்வச் சேக்கிழார் பெருமான் குறிக்கின்றார். அதாவது உடலாகிய சுமை என்று பொருள். வீடு பேறு கருதிய யோகியர்களுக்கு உடம்பும் சுமையாகத் தோன்றும். எனவே சுமை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். மற்றும் தொடர்பாடு எவன்கொல் பிறப்பறுக்கலுற்றார்க்கு உடம்பும் மிகை என்பது திருக்குறள். தம்முடைய முந்தைய உடல் காணாமல் போய்விட்டதை பார்த்து தம்முடைய முற்றுணர்தலாகிய மெய்ஞானம் கைவரப்பெற்ற சிந்தை உடைய திருமூலதேவநாயனார் உணருகின்றார், தெளிகின்றார். முழுதும் உணர்ந்த மெய்ஞான சிந்தை என்பது நந்தி பெருமான் திருவருள் ஞானோபதேசத்தினால் திருமூலதேவநாயனாருக்கு வந்தது. அதை கொண்டு ஆராயும் பொழுது தெளிகின்றார். என்ன தெளிகின்றார் என்றால், சிவபெருமான் தாம் அருளிய 28 ஆகமங்கள், அந்த ஆகமங்களின் பொருளான சரியை முதலான 4 பாத நிலைகளையும் அந்த சிவாகமங்களின் பொருளை இந்த மண்ணுலகத்திலே திருமூலரது திருவாக்கின் மூலம் தமிழிலே வகுத்தருள வேண்டும் என்ற திருவருள் கருணை காரணமாக சிவபெருமான் அந்த உடலை மறைப்பித்தார் என்ற உண்மையினை தெளிந்து கொள்கின்றார் திருமூலதேவ நாயனார்.
சிவபெருமான் தமது ஈசான முகத்தில் இருக்கின்ற சத்யோஜாதம் முதலிய 5 திருமுகங்களாலும் அருளியவை காமிகம் முதலான 28 ஆகமங்கள். அந்த ஆகமங்களின் பொருள் என்பது சரியை முதலான 4 பாத நிலைகள், திரிபதார்த்த நிச்சயம், சாதனம் மற்றும் பயன் ஆகியவைகள். மகா சதாசிவமூர்த்தியின் ஈசான முகத்தில் இருக்கின்ற 5 திருமுகங்கள் சத்யோஜாதம் முதலிய திருமுகங்கள். இவற்றுள் ஒவ்வொரு திருமுகத்திலிருந்தும் ஆகமங்களை இறைவனார் வெளிப்படுத்தினார். அவை மொத்தம் 28. அவைகளுள் பெருமானின் மகா சதாசிவமூர்த்தியின் ஈசான திருமுகத்தில் இருக்கின்ற சத்யோஜாத முகத்திலிருந்து காமிகம், யோகஜம், சிந்தியம், காரணம், அஜிதம் என்ற 5 ஆகமங்களும், வாமதேவ முகத்திலிருந்து தீப்தம், சூக்ஷ்மம், சகஸ்ரம், அம்சுமான், சுப்ரபேதம் முதலிய 5 ஆகமங்களும், அகோர முகத்திலிருந்து விஜயம், நிஸ்வாசம், ஸ்வாயம்புவம், ஆக்னேயம், வீரம் என்ற 5 ஆகமங்களும், தத்புருஷ முகத்திலிருந்து ரௌரவம், மகுடம், விமலம், சந்திரஞானம், முகபிம்பம் முதலான 5 ஆகமங்களும், ஈசான திருமுகத்திலிருந்து புரோத்கீதம், லலிதம், சித்தம், சந்தானம், சர்வோக்தம், பாரமேஸ்வரம், கிரணம், வாதுளம் என்ற 8 ஆகமங்களும் ஆக 28 ஆகமங்களும் சிவபெருமான் இவ்வாறு அருளியிருக்கின்றார். அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே என்று திருமந்திரம் இதனை பேசுகின்றது. ஈசான சர்வ வித்யானாம் என்று வேதம் இதனை பேசுகின்றது. மற்றவை தம்மை மகேந்திரத்து இருந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும் என்றும் மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் என்றும் திருவாசகம் இதனை பேசுகின்றது. இந்த 28 ஆகமங்களும் கௌஷிகர், காஷ்யபர், பாரத்வாஜர், கௌதமர், அகஸ்தியர் எனும் சிவகோத்திர ரிஷியர்களுக்காக அருளப்பட்டன. இந்த ஆகமங்களெல்லாம் ரிஷிகள், மாமுனிவர்கள் முதலான அறிவிலே மேம்பாடு உடைய அவர்களுக்கு அருளப்பட்டவை. இந்த ஆகமங்களை இந்த நில உலகத்திலே இந்த மானுட மக்கள் அவரவர்களின் பக்குவத்திற்கு ஏற்ப அறிந்து உய்வதற்காக இந்த ஆகமங்களை திருமூலரது திருவாக்கின் மூலம் தமிழிலே வகுத்தருள திருவுள்ளம் கொண்ட இறைவர் இவ்வாறு திருமூலதேவ நாயனாரின் பழைய உடலை மறைப்பித்தார். அஞ்சனமேனி அறிவையோர் பாகத்தன் அஞ்சொடு 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66 அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே என்று திருமந்திரம் கூறுகின்றது. அறுபத்தறுவர் பிரணவராதி அறிவுறக் கேட்டார் ஆகமம் என்று சைவ சமய நெறி கூறுகின்றது. வெள்ளிமால்வரை கயிலையில் வீற்றிருந்தருளி துள்ளுவார் புனல் வேணியார் அருளுடையாள் என்று அம்மைக்கு இறைவர் ஆகமங்களை உபதேசித்ததை நாம் கண்டோம். என்றால் இந்த ஆகமங்களெல்லாம் அத்தகைய அறிவிலே மேன்மை படைத்தவர்களுக்காக அருளப்பட்டது என்றால் இந்த நில உலகத்தவர்களுக்காக அதே பொருளை திருமூலரது திருவாக்கின் மூலம் தமிழிலே வர இறைவர் திருவுள்ளம் கொண்டார். எனவேதான் திருமந்திரம் ஆகமப் பொருளையே கொண்டது என்பதனை குறிப்பால் உணர்த்த 28 திருவிருத்தங்களால் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருமூலதேவநாயனாரின் இப்புராணத்தை ஆக்கி அருளினார் என்ற குறிப்பையும் நாம் இங்கே நினைவு கூறுகின்றோம். தமிழில் வகுத்தலையே இறைவர் திருவுள்ளம் கொண்டார். எனவே இறைவர் ஏற்கனவே அருளிய அந்த ஆகமங்கள் தமிழில் இல்லாமல் வடமொழியில் வெளியிடப்பட்டன என்பது தானே பெறப்படுகின்றது. இறைவர் இந்த திருவுள்ளம் பற்றி முந்தைய திருவுடலை மறைத்த அந்த செயலை திருமூலதேவநாயனார் தம்முடைய மெய் உணர்ச்சியினால் உணர்ந்து தெளிகின்றார். எனவே உடலை மறைத்ததோடு ஆகமப் பொருளை தமிழில் வகுத்தலும் திருவருள் கருத்து என்பதனை உணர்கின்றார் திருமூலதேவநாயனார். எனவேதான் திருமூலதேவநாயனார் திருமந்திரத்திலே என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறே என்று அருளியிருக்கின்றார். 24வது திருப்பாடல். சுற்றிய அக்குலத்துள்ளார் தொடர்ந்தார்க்கு தொடர்வின்மை முற்றவே மொழிந்தருள அவர் மீண்டு போனதற்பின் பெற்றம்மீது உயர்த்தவர் தாழ் சிந்தித்து பெருகு ஆர்வ செற்ற முதல் கடிந்தவர் தாம் ஆவடு தண்துறை சேர்ந்தார். இதே வேளையில் அந்த மூலனின் குலத்தவர்களான இடையர் குலத்தவர்கள் தங்களது குலத்தைச் சேர்ந்த ஒருவர் இவ்வாறு ஆகிவிட்டாரே என்று கருதி திருமூலதேவநாயனாரை தொடர்ந்து வந்து நிற்கின்றார்கள். அவர்களுக்கு திருமூலதேவநாயனார் நடந்த திருவரலாற்றின் உண்மையினை உணர்த்தி அறிவுறுத்துகின்றார். அவர்களுக்கும் தமக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என்ற உண்மையினை உணர்த்துகின்றார். அவர்கள் மறுபடியும் சென்று விடுகின்றார்கள். அவர்கள் அவ்வாறு சென்றபின் இறைவனாரின் திருவடிகளையே சிந்தனை செய்து இருக்கின்ற இயல்பினை உடையவர் திருமூலதேவநாயனார். ஆர்வம், கோபம் முதலியவற்றையெல்லாம் வேறற அகழ்ந்து போக்கிய அத்திருமூலதேவநாயனார் ஆவடு தண்துறை என்ற திருவாவடுதுறை திருக்கோயிலுக்கு எழுந்தருளுகின்றார். ஆ என்றால் பசுத்துவம், அடு என்றால் ஒழுகின்ற என்று அர்த்தம். ஆ அடு துறை என்பது பசுத்துவம், உயிர்களின் பசுத்துவம் ஒழுகின்ற இடம் என்று பொருள். அங்கே வினை கெடுவதனால் வினை வெப்பமின்றி அது குளிர்ச்சியாக இருக்கின்ற துறை திரு ஆவடுதுறை என்பதை உணர்த்த ஆவடு தண்துறை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். முன்பும் திருமூலதேவநாயனார் காவிரி தீர்த்தமாடி திருவாவடுதுறை பெருமானை வணங்கினார். இப்பொழுது மறுபடியும் திருவாவடுதுறை வந்து இறைவனாரை வணங்கி நிற்கின்றார். 25வது திருப்பாடல். ஆவடு தண்துறை அணைந்து அங்கு அரும்பொருளை உற வணங்கி மேவுவார் புறக்குடபால் மிக்குயர்ந்த அரசின் கீழ் தேவ இருக்கை அமர்ந்தருளி சிவயோகம் தலை நின்று பூவலரும் இதயத்துப் பொருளோடும் புணர்ந்திருந்தார். திருவாவடுதுறை திருக்கோயில் சென்று அங்கே சிவபெருமானை வணங்கி அங்கே தங்குகின்றார். திருக்கோயிலின் வெளிச்சுற்றில் மேற்கு பக்கத்தில் மிக உயர்ந்த அரச மரம் இருக்கின்றது. இந்த அரச மரம் அந்த காலத்தில் திருக்கோயிலின் வெளிச்சுற்றில் மேற்கு பக்கத்தில் இருந்தது. இப்பொழுது திருவாவடுதுறை திருக்கோயிலில் திருமூலர் சந்நிதி இருக்கின்றதே, அந்த இடத்தின் மேற்கில் இருந்திருக்க வேண்டும் என்று தெரிகின்றது. இது மிகவும் செறிந்து மிகவும் உயர்ந்து வளர்ந்த அரசமரம். திருமூலதேவநாயனார் அந்த அரசமரத்தின் கீழே அமர்ந்திருந்தார், யோகத்தில் அமர்ந்திருந்தார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் பாடுகின்ற அந்த அரசமரம் இப்பொழுது அங்கு இல்லை. இப்பொழுது கோயிலின் கிழக்கு பக்கத்தில் கிழக்கு கோபுரத்தின் அருகில் ஒரு அரச மரம் இருக்கின்றது. இதற்கு படர் அரசு என்று அரச மரத்தின் ஒரு வகையான படர் அரசு என்ற இனத்தைச் சேர்ந்தது. இந்த படர் அரசு என்ற மரம் சில நூற்றாண்டுகள் சென்ற பின் கீழே சாய்ந்து வேரூன்றும். அப்பொழுது பழைய மரமும் வேரும் அற்றுவிடும். இவ்வாறாக இந்த அரசு மேற்கிலிருந்து கோயிலினை வலமாக வந்து இப்பொழுது கிழக்கு வாசலுக்கு இருக்கும் பக்கத்தில் அமைந்திருப்பதை நாம் காண்கின்றோம். இது தற்பொழுதைய அந்த படர் அரசு என்ற அரசின் நிலை. முன்பு திருமூலதேவநாயனார் யோகத்தில் அமர்ந்தது கோயிலுக்கு மேற்கே வெளிச்சுற்றின் வெளியே இருந்திருந்த அரசமரம் அது தற்பொழுது காண கிடைக்கவில்லை நம்முடைய தவக்குறைவு காரணமாக. அந்த அரச மரத்தின் கீழே தேவ இருக்கை என்று சொல்லப்படக்கூடிய தேவாசனம் என்ற ஒரு ஆசனத்தில் திருமூலதேவநாயனார் அமருகின்றார். அதனை யோகாசனம் என்று கூறுவார்கள். தெய்வத்தன்மை வாய்ந்த ஆசனம் இது. இப்பொழுது திருமூலதேவநாயனாரின் திருச்சந்நிதியில் ஸ்தாபிக்கப்பட்டிருக்கும் திருமூலரின் திருவுருவத்தை கண்டால் அந்த ஆசனத்தை நாம் உணர்ந்து கொள்ளலாம். அவ்வாறு இருந்து சிவயோகத்தில் தலை நின்று தம்முடைய இதயத்திலே இருக்கின்ற அரும்பொருளான இறைவனாருடன் சேர்ந்திருக்கின்றார். சிவயோகத்தில் நிற்றல் என்பது தமது அறிவினை சிவபெருமானிடத்திலே இருக்கின்ற சிவஞானத்தில் ஒன்றுபட பதிய வைத்தல், அதுவே சிவயோகம் என்று அழைக்கப்படும். அப்படி இருந்து பூவலரும் இதயம் அந்த ஹிருதய கமலத்தின் உள்ளே இருக்கின்ற மெய்ப்பொருளாகிய சிவபெருமானுடன் இரண்டர கலந்திருக்கின்றார் திருமூலதேவ நாயனார். 26வது மற்றும் 27வது திருப்பாடல்கள்.
ஊன் உடம்பின் பிறவி விடம் தீர்ந்து உலகத்தோர் உய்ய ஞானமுதல் நான்கு மலர் நற்றிருமந்திர மாலை பான்மை முறை ஓர் ஆண்டுக்கு ஒன்றாக பரம்பொருளாம் என எயிறு அணிந்தாரை ஒன்று அவன்தான் என எடுத்து முன்னிய அப்பொருள் மாலை tamil 3000 சாத்தி மன்னிய 3000 ஆண்டு இப்புவிமேல் மகிழ்ந்திருந்து சென்னி மதி அணிந்தார் தம் திருவருளால் திருக்கயிலை தன்னில் அணைந்து ஒரு காலும் பிரியாமை தாழடைந்தார் என்பவை திருப்பாடல்கள். இந்த நிலவுலகத்திலே வந்து இருக்கின்ற உயிர்கள் அவைகள் ஊன் பொருந்திய இந்த பிறப்பு என்ற விஷத்தொடக்கை நீக்கி இந்த உலகத்தில் உள்ள உயிர்களெல்லாம் உய்யும் பொருட்டு நல்ல திருமந்திர மாலையினை திருமூலதேவநாயனார் அருளுகின்றார். அத்திருமந்திர மாலை என்பது ஞானம் முதலாகிய நான்கு நெறிகளையும் விரித்து பேசும் திருமந்திர மாலை. அதனை ஒரு ஆண்டுக்கு ஒரு மந்திரம் என்ற முறையில் 3000 ஆண்டுகள் இருந்து 3000 மந்திரங்களாக திருமந்திர மாலையினை அருளுகின்றார் திருமூலதேவநாயனார். அத்திருமந்திர மாலையினை ஒன்று அவன்தானே என்று இறைவனாரை போற்றி முதல் மந்திரத்தை ஆரம்பித்து இவ்வாறு அருளியிருக்கின்றார். இது இறைவர் வகுத்த நியதியின் வழியே திருமூலதேவநாயனார் அருளுகின்றார். ஒரு ஆண்டுக்கு ஒன்றாக ஒரு திருமந்திரத்தினை வெளிப்படுத்தியது என்பது இறைவரின் நியதி என்பது நாம் தெரிந்து கொள்கின்றோம். சிவயோகம் கைவந்தவர் திருமூலதேவநாயனார். சிவயோகம் கைவந்தவர்கள் காலத்தை வென்ற சர்வஜர்களாக இருப்பார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு அவர்கள் யோக நிஷ்டையிலே இருக்கும் பொழுது ஒரு ஆண்டு என்பது ஒரு க்ஷணமாய் கழியும். அப்படியிருந்து இத்திருமந்திர மாலையினை அருளியிருக்கின்றார் திருமூலதேவநாயனார், ஆண்டுக்கு ஒரு திருமந்திரமாக. எனவே 3000 திருமந்திரத்தை 3000 ஆண்டுகளாக அருளியிருக்கின்றார். இதனை திருமந்திரத்திலும் அகச்சான்றாகவே நாம் காண்கின்றோம். இருந்தேன் இக்காயத்தில் எண்ணிலி கோடி இருந்தேன் இராப்பகல் அற்ற இடத்தே என்று 80வது திருப்பாடல் அமைகின்றது. ஞானத் தலைவி தன் நந்தி நகர்புக்கு ஊனமில் 9 கோடி யுகம் தன்னுள் ஞானப் பாலாட்டி நாதனை அர்ச்சித்து யானும் இருந்தேன் அற்போதியின் கீழே என்று 82வது திருப்பாடலும் அமைகின்றன. இங்கே 9 கோடி என்று சொல்லப்பட்டது எல்லையற்ற என்ற பொருளை தருகின்றது. ஞான முதல் நான்கும் அமையுமாறு திருமந்திரத்தை அருளினார். ஞான முதல் நான்கு என்பவை ஞானம், யோகம், கிரியை, சரியை என்று இந்த சைவ நாற்பாதங்களை. ஞானத்தை முதலாவதாக வைத்து கூறுதல் சிருஷ்டி கிரமம்.
சங்கரனை அடையும் நன்மார்க்கம் நாலவைதான் ஞான யோக நற்கிரியாச்சரியை என நவிற்றுவதும் செய்வர் என்று சிவஞான சித்தியார் கூறுகின்றது. நலஞ்சிறந்த ஞான யோக கிரியாச்சரியையெல்லாம் என்று பெரிய புராணத்திலும் 3591வது திருப்பாடல் அமைவதை கண்டோம். எனவே சரியை கிரியை யோகம் ஞானம் என்று சரியையை முதலாவதாக வைத்து கூறுதல் ஒரு முறைமை. ஞானம் யோகம் கிரியை சரியை என்று ஞானத்தை முதலாவதாக வைத்து கூறுதல் சிருஷ்டி கிரமம். ஞானகுருவே இந்த நான்குக்கும் குருவாவார். எனவே இங்கே ஞானம் உணர்த்தும் குருவாகி உபதேசிக்க வந்த நிலையில் அதனை ஞானத்தை முன்னர் வைத்து மற்றையவற்றை படிமுறையில் பின்வைத்து கூறுகின்றார் தெய்வ சேக்கிழார் பெருமான் இந்த திருவரலாற்றை அருளும் பொழுது. மந்திர மாலை என்பது திருமூலதேவநாயனார் இந்த அருள் நூலுக்கு இட்ட பெயர். அதனை நற்றிருமந்திர மாலை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் குறிப்பிடுகின்றார். நன்மை என்பது மோட்சம், வீடு பேறு என்பதுதான் நன்மையிலேயே மிகச்சிறந்த நன்மை. எனவே மோட்சத்தினை விரும்பியவர்களுக்கு, மோட்சத்தை விரும்புகின்ற மாணவர்களுக்கு அதனை அறிவுறுத்த வந்த ஆகமம் எனவே நற்றிருமந்திர மாலை என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். அதனை ஒன்று அவன்தானே என்று தொடங்கி திருமூலதேவநாயனார் அருளுவதாக தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டுகின்றார். திருமந்திரத்தின் முதல் திருப்பாடல் ஒன்று அவன் தானே, இரண்டு அவன் இன்னருள், நின்றனன் மூன்றினுள், நான்கு உணர்ந்தான், ஐந்து வென்றனன், ஆறு விரிந்தனன், ஏழும்பற் சென்றனன் தானிருந்தான் உணர்ந்து எட்டே என்று அமைகின்ற திருப்பாடல். இதில் ஒன்று அவன்தானே என்று தொடங்கி இத்திருமந்திர மாலையினை அருளுகின்றார் என்று தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளுகின்றார். இது திருமூலதேவநாயனார் அருளிய திருமந்திர மாலையின் முதல் திருப்பாடலின் தொடக்கம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை சிந்தையில் வைத்து அடி போற்றுகின்றேனே என்ற விநாயகர் துதி அது நூலுக்கு வெளியே செய்யப்படும் காப்பு என்று சொல்லப்படக்கூடிய விநாயகர் வணக்கம். ஒன்று அவன்தானே என்பது முறைப்படி நூல் தொடங்குகின்ற இடம். எனவே தெய்வ சேக்கிழார் பெருமான் இவ்வாறு அருளுகின்றார். இத்திருமந்திர மாலை முழுவதும் சிவபெருமானை போற்றியதே ஆகும். உலகம் உய்ய சிவாகம பொருளாகிய பதி பசு பாச என்ற திரிபதார்த்த நிச்சயத்தினையும் உயிர்கள் சிவபெருமானை அடையும் வழிகளையும் அவ்வாறு அடைவதையும் அதனால் வரும் சிவானந்தமாகிய பயனையும் கூறுவதால் இத்திருமந்திர மாலை என்ற நூல் உபதேசம் என்பதில் தொடங்கி இறுதியில் ஒன்பதாவது தந்திரத்தில் தோத்திரம் சர்வவியாபி என்ற பகுதியுடன் பேரும் பராபரன் பிஞ்ஞகன் எம்மிறை ஊரும் சகலன் உலப்பிலிதானே என்ற பகுதியுடன் வாழ்கவே வாழ்க மயமிலான் பாதமே என்று நிறைவு செய்கின்றார். இது சிவபெருமானுக்குச் சாத்தும் திருமந்திர மாலை ஆகின்றதை இதன் மூலம் நாம் காண்கின்றோம். கூற்றுதைத்தானை யான் கூறுகின்றேனே என்று திருமூலதேவநாயனார் அருளுகின்றாரே, இதுதான் திருமந்திர மாலையின் நுதலிய பொருள் என்று நமக்கு உணர்த்தப்படுகின்றது. சிவபெருமானே பரம்பொருள், எல்லா பொருளுக்கும் அப்பாற்பட்டவர் என்பது நூலின் இறுதியில் பேரும் பராபரன் என்ற கருத்தால் நாம் கண்டுகொள்கின்றோம். இவ்வாறு திருமந்திர மாலையினை திருமூலதேவநாயனார் அருளிய வரலாறு தெய்வ சேக்கிழார் பெருமானால் கூறப்படுகின்றது. இனி திருமூலதேவநாயனாரின் முற்பகுதி சரித குறிப்பு மற்றும் திருமந்திர மாலையின் பெருமைகளை பதிப்பாசிரியர் மிக விளக்கமாக அருளுகின்றார். அதனைத் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.